விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு சமகால அரசியல் நிகழ்வை பற்றி பேசுவதற்கு நம்முடன் my Chennai YouTube சேனலுடைய எடிட்டர் திரு கல்கி கோபிநாத் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு முக முகமாக இருக்கக்கூடியவர் அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. R S S இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டியது, அழித்தொழிக்கப்பட வேண்டியது அப்படின்ற ரீதியில அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஏன் R S S அழித்தொழிக்கப்பட வேண்டியது? அவ்வளவு அபாயகரமான ஒரு இயக்கம் அது.
நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் இப்போதான் அதனுடைய ரூட்ல சரியா வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஆ
இந்த நாட்டுக்கு யார் வந்துட்டு முக்கியமான எதிரி, இந்த மண்ணுக்கு, இந்த நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்துக்கு யார் ரொம்ப ஆபத்தானவர்கள்னு சொல்லிட்டு புரிந்து கொள்வதற்கு காங்கிரஸுக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்குது.
ஓ இல்ல, ஏற்கனவே ரெண்டு தடவை காங்கிரஸ் வந்து தடை பண்ணியிருக்குல்ல மகாத்மா காந்தி கொலையின் பொழுதும்.
அப்படிதான் நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியிருக்குது. தடை பண்ணுனாங்க.
ஆ
தடை பண்ணுனாலும் அதை தடையை நீக்கினது யாரு? அதே காங்கிரஸ் கட்சியில இருந்தா பட்டேல் தானே.
ஓ ஓ அதனாலதான் பட்டேலுக்கு சிலை வச்சிருக்காங்களா?
அதனாலதான் அந்த சிலை.
அடா பாவீங்களா.
ஓகேங்களா?
ஆ
அதாவது என்னன்றி கொன்றார்க்கும் உய்வு உண்டா உய்வில்லைன்ற மாதிரி அவர் தடையை நீக்கிறனால இப்ப சிலையை வச்சுட்டாங்க.
ஓ ஓ
அந்த சிலையை வைக்கிறதுனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம்னாக்கா அங்க இருக்க குஜராத் மக்கள் கூட இதாகல, பட்டேலுக்கு சிலை வச்சதுனால பட்டேல் சமூகத்தோட ஓட்டு கிடைக்கும் தான் எதிர்பார்த்திருக்கிறாங்க.
ம் ஓ அப்ப இதுல ரெண்டு விளையாட்டு இருந்திருக்கு. ஒண்ணு பட்டேல் சமூகத்துடைய வாக்குன்னு ஒண்ணு இருந்திருக்கு, ஒரு நன்றி விசுவாசத்தையும் காமிச்சிருக்கான்.
ஆமா ஆமா, இவன் நன்றி விசுவாசத்துக்காகவும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுனால அது வந்துட்டு இதா இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் ஆட்சியில இல்லாத இந்த பத்தாண்டுகள் ஓரளவு R S S வந்துட்டு சித்தாந்த ரீதியா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் வந்துட்டு உருவாகி இருக்கிறது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் காங்கிரஸ் கட்சியில.
ம் ஓ அப்படி பாக்குறீங்க.
ஆமா, இந்த ஒரு
ஏன் எந்த அளவுக்கு அபாயகரமானதா இருக்கிறது? ஏன் இவர் இந்த வார்த்தை என்பது வந்து அவங்க பாஜக.
என்ன காங்கிரஸ்ல யாருமே சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் தைரியம் இருக்கு.
ஆமா
ஏன்னா காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னாக்கா முக்கா ஒரு பாதிக்கு மேல வந்துட்டு சாஃப்ட் ஹிந்துத்துவான்னு இருப்பாங்க.
ஆமா
அதுலயும் வந்து அந்த பாதியிலேயும் முக்காவாசி பேர் பாத்தீங்கன்னாக்கா சங்கிங்க தான். உதாரணத்துக்கு சொன்னாக்கா நம்மளுடைய அவர் மத்திய பிரதேச அவர் கமல்நாத் இருக்காரு இல்லைங்களா, இவங்கெல்லாம் கமல்நாத், ச சசி தரூர் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க சங்கி பயலுங்க.
ம் ஆமா ஆ ஓஹோ
ஓகேங்களா? ஆர்எஸ்எஸ்ல இவனுங்களும் ஊறி போனவனுங்க தான் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தோட. நாங்க என்ன இன்னொன்னு ஆர்எஸ்எஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹிடன் இதுதான். அவன்கிட்ட வந்துட்டு இன்னைக்கு நீங்க ஒரு அமைப்பு வச்சிருக்கிறீங்க, இல்லை நீங்க ஏதாவது ஒரு அமைப்புல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு அடையாள அட்டையை கொடுத்துருவாங்க.
ம் ஆமா, ஒரு சாதாரண ஒரு சங்கத்துல இருந்தாலே அடையாள அட்டை தந்துருவானுங்க.
ஓகேங்களா? ஆனா வந்து பாத்தீங்கன்னா சங்கத்துல அடையாள அட்டை கொடுத்துருவாங்க. ஆனா ஆர்எஸ்எஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு நபருக்கு அடையாள அட்டைன்னு இருக்காது. இப்போ ஒருத்தர் R S S அப்படின்னு சொன்னாக்கா அவனே வெளியே வந்து சொன்னாதான் அவன் R S S நமக்கு தெரியுமே தவிர
தோழர், நூறு வருடங்களுக்கு மேல இருக்கிற இயக்கம் இதுக்கு உண்மையாலுமே கிடையாது ஐடி கார்டு.
ஏதோ வந்துட்டு அவன்கிட்ட ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், ஆட்கள் யார் யாருன்னு இருப்பாங்க.
இல்ல எதுக்காக? ஆ
ஆனா அவன் ஆர்எஸ் இப்ப இந்த வீடு இருக்கு இல்லைங்களா, இந்த காம்பவுண்ட்ல எல்லாருமே நம்ம கூட நல்லா பழகிட்டு இருக்கோம்னா இருப்பான்.
ஆமா ஆமா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுல எவன் ஆர்எஸ்எஸ் அவனே சொல்ல மாட்டான்.
ஓ
நான் ஆர்எஸ்எஸ்ல இருக்கேன்றது அவனே சொல்ல மாட்டான்.
நீங்க சொல்றத பார்த்தா கிட்டத்தட்ட ரகசிய இயக்கம் மாதிரி இருக்கு.
நான் ஏன்னா நான் ஆர்எஸ்எஸ்ல ட்ரைனிங் எடுத்தவன்,
அப்ப R S S இருந்தாலும் தான் நீங்க.
நானும் ஆர்எஸ்எஸ்ல என் ஸ்கூல் டேஸ்ல இருந்தவன் தான்.
ஓஹோ
என்னுடைய ஸ்கூல் டீச்சர் திருமாவளவன் ஒரு பேர்,
ஓ ஸ்கூல் டீச்சர் பேரு திருமாவளவன்.
திருமாவளவன்.
சரிதான், நல்ல பேர் தான்.
ஓகேங்களா? அவர் வந்து ஒரு பார்ட்னரு வளவன்.
ம். ஆஹா.
அவரை வந்து வளவன் சொல்லி சொல்லுவோம் நாங்க.
ம்.
எங்க அப்பாவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர் தான்.
ஓகே.
நான் வந்து எயித்து படிக்கும் போது என்னை கொண்டு போய் ஆர்எஸ்எஸ் சேர்த்தாரு. கிட்டத்தட்ட ஒரு பத்தாவது ப வரைக்குமே ரெண்டு வருஷம் தான் நான் ஆர்எஸ்எஸ்ல இருந்தேன்.
ஓ. ம்.
அந்த ட்ரே அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு அப்போ ரொம்ப இதாக இது பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க.
ம். ம்.
ஒழுக்கம் அந்த டிசிப்ளின்லாம் வந்துட்டு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஓ இதுல வந்துட்டு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அப்பா அம்மாவை காலில் டெய்லியும் கும்பிடணும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும்.
ஆமா. ஆஹா.
ஓகேங்களா? ஆறு மாசத்துல வந்துட்டு அவனுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டியூன் ஆகுறாங்கன்னு வச்சுங்க. அவனுக்கு தனியா ஸ்பெஷல் கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடங்கள்ல வைப்பாங்க வாரம்.
ஓ, அந்த மாணவர்களை நம்ப வைக்கிறது, நாங்க உங்க நலனுக்காக தான் செயல்படுறோம்னு.
ஆமா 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 நல்லதுக்காக செய்யறோம்னு சொல்லிட்டு அவனை சிலம்பம் இதுக்கெல்லாம் அனுப்புவாங்க.
ஓ. ம்.
அந்த இடங்கள்ல கொஞ்சம் விஷயங்களை வந்து சொல்லி கொடுப்பாங்க.
ஓஹோ.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்குள்ள மத வேஷத்தை வந்துட்டு ஏத்துவாங்க. நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இப்ப எயித்துல இருந்து டென்த் வரைக்கும் ஆர்எஸ்எஸ்ல இருந்ததுனால அந்த ஆர்எஸ்எஸ் உடைய இதை வந்து பாத்தீங்கன்னா டென்த்து நான் பாதி வரும்போது ஆர்எஸ்எஸ்ல வந்துட்டு சில விஷயம் நமக்கு வந்துட்டு இதாகல.
ஓ. ம்.
என்னதான் நம்ம இது பண்ணாலும் நமக்கு வந்துட்டு அந்த விஷயங்கள் வந்துட்டு ஒருத்தவங்க இதுல ஏதோ தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க அப்பாட்ட சொல்லும் போது என்னக்கா இனிமேல் அங்க போகாத அப்படின்னு அவரே நிறுத்திட்டாங்க.
ஓ.
எங்க அப்பா என்ன அனுப்புனது எதுக்குனாக்கா அவருடைய நண்பர் நிச்சயம் தான் பையனை வந்துட்டு எதுவும் பண்ண மாட்டாங்க, தப்பான விஷயத்தை கொண்டு போக நண்பர் அனுப்பி அனுப்பி விட்டாங்க.
பரவாயில்ல. ம். ஓ, நண்பரை நம்பி அனுப்பி விட்டாரு. ஆ.
அது வந்துட்டு ஒரு இது போயிடுச்சு.
தோழர், ரொம்ப எளிமையா கேக்குறேன் தோழர், ஒரு அமைப்பு ரகசியமா செயல்படுது, இல்ல திருட்டு கும்பல் மட்டும்தான் இந்த மாதிரி எந்த குறிப்பும் கொடுக்க மாட்டா.
ரகசியமா இல்ல அதான் ரகசியமா ஒரு அமைப்பு செயல்படுதுன்னா அது நினைச்சு பாருங்க.
ஆ.
அப்ப அந்த அமைப்பு எந்த அளவுக்கு இருக்கணும். ஆனா உண்மையை சொன்னாக்க நானும் என் நண்பர்களையும் சில பேரை சேர்த்தி விட்டேன்.
ஓ.
ஓகேங்களா? ஸ்கூல்ல படிக்கும்போது இந்த மாதிரி வந்துட்டு ஏன்னா கம்பு சிலம்பம் அந்த கால நாங்க ஒரு இருபது இருபது சொத்து முன்னாடி தொண்ணூறு இந்த காலத்தை பார்த்தா சிலம்ப கலையை கற்றுக் கொடுக்கறதுக்கெல்லாம் அப்போ மீட்டு உருவாக்கம் பண்றாங்க.
ம். ம். ஓ.
அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஃபீஸ் அதிகம்.
ஆ ஆ ஆ புரியுது.
கராத்தே கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா மாசம் நூறு ரூபா கொடுத்தீங்கன்னா போதும் அந்த பீரியட்ல.
ஆஹா. இல்ல அந்த பணம் அப்ப அதிகம் இல்ல.
ஆமா, அப்ப வந்து நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா கூட கராத்தே கூட கத்துக் கொடுத்துருவாங்க.
ம். ஆ ஆ.
ஆனா உங்களுக்கு சிலம்பம் கத்துக் கொடுக்கறதுல ஆளுங்க கிடையாது.
ஓ, அதனால காஸ்ட்லி அதிகம் அந்த.
ஆமா, அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து யோகாலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதெல்லாம் எலைட்டட் சமூகத்துக்கானதா இருந்தது.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்துட்டு நமக்கு ஃப்ரீயா கிடைக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே இதான போது தான் அங்க ஒரு சில விஷயங்கள் தவறா நடக்குது அப்படின்னு புரிஞ்சுட்டு வெளியே இன்னொன்னு ஒரு ரகசியமா ஒரு இயக்கம் இயங்குது அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட அது ரகசியமான இயக்கம்னாக்கா வெளிப்படையா இருக்குது, வெளிப்படையா அவங்களுடைய சாகாக்கள் நடக்கும்.
ஓ. ம். ம். ஆமா, கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேல இயங்குதுல்ல. ஆமா. ஆஹா.
ஆனா அது ரகசிய அமைப்பு
இல்ல இல்ல, எனக்கு புரியல.
இல்ல, வெளிப்படையான அமைப்பு.
ஆர்எஸ்எஸ் வெளிப்படையா இருக்கு.
அதாவது வந்துட்டு இப்ப உதாரணம் சொன்னாக்கா பல பயங்கரவாத அமைப்புகள் வந்துட்டு இவங்க வந்து சொல்லுவாங்க.
ஆ. ம். ஆமா.
இந்த அமைப்புகள் இருக்கா என்னன்னே தெரியாது. பேரளவுல அந்த வட்டத்துக்குள்ள மட்டும்தான் இருக்கும்.
ஆ ஆமா, பேர் தெரியும்.
பேர் வந்துட்டு அந்த வட்டத்துக்குள்ளதான் அதுவும் தெரியும்.
பேர் தெரியும். ஆமா.
ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும் போது இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்றது மக்களுக்கு தெரியும்.
ஓகே.
ஆனா ஆர் எஸ் எஸ் இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா ஆர் எஸ் எஸ் ஓட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், ஆர் எஸ் எஸ் வந்துட்டு எப்படி ஆட்களை ஃபில்டர் பண்றாங்க, first layer second layer third லேயர்னு இருக்கும்.
ஆஹா. ஆஹா.
ஃபர்ஸ்ட் லேயர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்துட்டு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒழுக்கம் கலைகள் இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு இது பண்ணுவானுங்க.
புரியுது, புரியுது. ஆ. ம்.
செகண்ட் லேயர் லைட்டா அதுக்குள்ள வந்துட்டு எவன் கொஞ்சம் தீவிரமா சின்சியரா பண்ணா அவனுக்குள்ள விஷத்தை ஊட்டி பார்ப்பாங்க.
ஓ!
அந்த வெறுப்புணர்ச்சி விஷத்தை செகண்ட் லேயர்ல நம்ம ஆளுக்களுக்கு விட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா அதோட ஒட்டு போடும்போது அதாவது பேசுற பேச்சுக்கள்லயே உதாரணத்துக்கு சொன்னாக்கா நம்ம சாமி நாம கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் நம்ம சாமி பிரசாதத்தை கொடுத்தா அவன் சாத்தான்னு சொல்லும்போது உள்ள ஒருத்தன் சுருன்னு உரைக்கும் பாத்தீங்களா, அவனுங்க வந்துட்டு அப்படியே பாயிண்ட் அவுட் பண்ணுவானுங்க.
இ- இவன் சித்தாந்தத்துக்கு கொஞ்சம் உடன்படுறவனா அப்படியே இழுத்துக்கிறது. ஆ. ஆமா. ஆமா. ஆஹா.
எவனுக்கு உரைக்குதுன்னு பார்ப்பானுங்க, அவங்கள தனியா எடுத்துட்டு போவாங்க. இவன் இந்த பக்கம் இருப்பான்.
ம்.
இப்பவும் RSS சப்போர்ட்டா இருக்கிறவன் யாருனாக்கா, RSS ஓட வன்முறைக்கு சப்போர்ட் பண்றவன் யாருனாக்கா இந்த ஃபர்ஸ்ட் லேயர்ல இருக்க RSS ஓட சூழ்ச்சி என்னன்னு தெரிஞ்சுக்காம ஃபர்ஸ்ட் லேயர்ல இருப்பான். அவன் தான் அதிக RSSக்கா கூவிட்டு இருப்பான்.
ஆஹா.
செகண்ட் லேயர்ல இருக்கவங்களும் நம்ம சத்யபிரபு மாதிரியான ஆட்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் செகண்ட் லேயருக்குள்ள டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவாங்க.
ஆமா. ஓ!
ஓகேங்களா? என்னையெல்லாம் தேர்ட் லேயருக்குள்ள போகும்போது தான் உஷாராகி வெளியே வந்தோம்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? அதுலதான் எங்க அப்பா வந்துட்டு என்னை தூக்கிட்டு வந்து வெளியே விட்டாரு.
புரியுது. ஓஹோ!
இல்லை இனிமே பையன் அங்க வரமாட்டான்னு சொல்லி இது பண்ணிட்டு படிப்பு இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மாத்தி விட்டாங்க.
ம், ம்.
ஸோ அந்த செகண்ட் லேயர்ல போகும்போதே அது வந்து விஷம் பாதியாடும்.
ஓ!
தேர்ட் லேயர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். அவனுங்க தான் இந்த இது குண்டு, ஆமா இதெல்லாம் வந்துட்டு பண்ற முழுக்க முழுக்க அவனை பார்த்தீங்கன்னா அவன் முகமே இஸ்லாமிய வெறியோட இருக்கும்.
அந்த கும்பல் கற்பழிப்பு பண்றது, கொலை பண்றது. ஆஹா. ஓ!
உதாரணத்துக்கு சொன்னாக்கா நம்ம ராப ரவிக்குமார் இவங்களோட முகங்கள்லாம் பாருங்க, அர்ஜுன் சம்பத், ராம ரவிக்குமார், பொன்னுசாமி, இந்து மக்கள் கட்சியில இருக்க பொன்னுசாமி, அண்ணாமலை முகத்துல கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வன்மத்தை பார்க்க முடியாது.
ம், ம், ம். ஆமா. ஆமா.
ஆனா முழுக்க முழுக்க RSSல ஊறி போன சச்சூத்ராவுடைய முகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வன்மமா இருக்கும். ஹெச் ராஜா முகம்லாம் பாருங்க ஒரு மாதிரி வன்மமா இருக்கும்.
ம், ம். ஆமா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே RSS உடைய இதா இருக்கக்கூடிய கேசவ விநாயகர் இருக்கான் இல்லைங்களா, அவனோட முகத்தை பார்த்தீங்கன்னா சைலண்டா இருக்கும்.
விநாயகர். ஆமா.
அது வந்துட்டு சூப்பர் லேயர் அதெல்லாம்.
ஓ! அது சூப்பர்ல.
ஓகேங்களா? வெளியிலே கேட்டு அது.
ஓ! ஓ!
ஏன்னா இவனுக்கு தான் அந்த குருன்ற இடத்துல இருந்துகிட்டு சைலண்டா இருந்துகிட்டு அந்த விஷத்தை கொடுக்குறவனுங்க கேசவ விநாயகர் மாதிரியான ஆட்கள் RSSல.
ம், ம். ஆஹா.
ஸோ இந்த விஷயங்கள் லேயர் வைஸ் இருக்கிறதுனால இது வந்து சிக்கலாகிறதுனால தான்.
ம்.
ஸோ இதை வந்து ராகுல் காந்தி புரிஞ்சுக்கிறதுக்கு இதை பத்து ஆண்டு காலம் ஆயிருக்கு.
பத்து வருஷம் ஆயிருக்கு.
இது வந்துட்டு உண்மையிலே இந்த பத்து வருஷ கேப்ல வந்துட்டு ஏதோ ஒருத்தர் வந்து RSS முழுசா எதிர்க்கிறது வட மாநிலம், என்ன தென் மாநிலம் தமிழ்நாடு தான் RSS தீவிரமா எதிர்க்கு, இன்னொன்னு கேரளா எதிர்க்குது.
பரவால்ல. ம். ஆனா வடமாநிலத்துல அவ்வளவு பெரிய குரல் எழுந்தது இல்லல்ல.
குரல் எழும்பல. இன்னைக்கு ஒரு குரல் எழும்பி இருக்குது.
ஆமா. ம்.
ஏற்கனவே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி வந்து சொன்னாரு, RSS நம்மளுடைய எதிரி அப்படின்ற புரிஞ்சுக்கிட்டவன் காங்கிரஸ் அது, இல்லைன்னா எல்லாம் வெளியே போங்கனாங்க.
ம்.
ஆனா வெளியே போக மாட்டானுங்க சங்கிங்க, எப்பயுமே வெளியே போக மாட்டாங்க, உள்ள இருந்து அழிக்கிறதா பாப்பானுங்க.
ஆமா. இல்ல, அவங்க உறவாடி கெடுப்பது தானே அவங்களோட கொள்கையே.
அதனால வந்துட்டு உள்ளேயே இருந்துட்டு தான் இந்த அஞ்சு மாநில தேர்தலில் கமல்நாத் போன்றவர் காங்கிரஸ் மண்ணை கவைக்கிற வேலையை பண்ணாங்க.
ம். ஓ!
ஓகேங்களா?
புரியுது.
அதான் வந்துட்டு இப்ப கூட இந்த தேர்தல் நேரத்துல அவர் சொன்னது வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய RSS காரர்களுக்கு நிச்சயமா காங்கிரஸ் வீழ்த்துற வேலையை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்ஹ்ம். ம், ம்,
அது வந்து தெரியும். ஆனா சித்தாந்த ரீதியா ஆர் ஏன்னா ஓப்பனா சொல்ற அரவிந்தும் ஆர் எஸ் எஸ் ஓட ஆள் தான்.
ஆமா, அவர் பின்னணி ஃபுல்லா இயக்குனது ஃபுல்லா ஆர்எஸ்எஸ் தானே.
ஓகேங்களா? மம் ஆமா. சோ இப்படி எல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஆர்எஸ்எஸ் வந்துட்டு ஒருத்தன் எதிர்த்து நேரடியா வந்துட்டான். ஓகே, இனிமேல் தான் ராகுல் காந்தி ஜாக்கிரதையா இருக்கணும்.
நிச்சயமா இவங்க வந்து படுகொலைகள் செய்வதில் வல்லவர்களாச்சே.
ஓகேங்களா? எப்படி இப்ப அதானிய பத்தி பேசுனீங்கன்னா உங்களை வந்து இடியை வச்சு உள்ள தூக்கி போடுவாங்க.
ஆமா.
இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜி ஆகட்டும், ராகுல் காந்தி பதவி பறிப்பாகட்டும், மகுவாவுடைய பதவி பறிப்பு அவர்களை வந்துட்டு ஆபாசமா இது பண்ணி அந்த விசாரணைக்குள்ள ரொம்ப ஆபாச விமர்சனிச்சதாகட்டும், ஓகேங்களா?
ம். ஆமா
செந்தில் பாலாஜியை வந்துட்டு இன்னைக்கு உள்ள இருக்கிறதுக்கு இவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் அதானியை தொட்டார்களோ அவர்களெல்லாம் சிறைக்கு போயிட்டாங்க.
ஆமா, புரியுது.
ஓகேங்களா? சிறையில இருக்கிறாங்க.
ம்.
ஆனா ஆர்எஸ்எஸ் தொட்டா வந்துட்டு அவனுக்கு சிறை கிடையாது, விட மாட்டாங்க.
உயிரே இருக்காதா? ஓ, காந்திக்கே நிகழ்ந்ததை நம்ம பார்த்தோம்ல.
அதனால இனி ஆமா, அதனால வந்து என்னன்னாக்கா ராகுல் காந்தி ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறாரு.
ம்.
எது வேணாலும் இவர்கள் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். நாளைக்கு பிஜேபி ஆட்சியே போனாலும் சரி, ஆர்எஸ்எஸ் துணிந்து செயல்பட்டு ராகுல் காந்தியை அரசியல் ரீதியா செயலிழக்க வைக்கவும் செய்வாங்க.
ராஜீவ் காந்தி கொலையிலே கூட ஆர்எஸ்எஸ் தொடர்பு இருக்குதுன்னு சொல்லி ஒரு புத்தகமே போட்டிருக்காங்க தோழர்.
இருக்கு. அதுலலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுப்பிரமணிய சாமி இருக்கிறாரு, சந்திரசாமி இருக்கிறாரு.
ஆமா, சுப்பிரமணிய சாமி, சந்திரசாமி, ஆமா, நரசிம்ம ராவ், இவங்களும் ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்டவர்கள் இல்ல?
இவர்களெல்லாம் இது வரைக்கும் விசாரிக்கப்படவே இல்லை. ஆமா, இவர்களெல்லாம் இது வரைக்கும் விசாரிக்கப்படவே இல்லைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி ரொம்பவும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது.
ஆமா.
ராகுல் காந்தி நிச்சயம் சொல்றேன், வெளியில இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் காரனால கூட ராகுல் காந்தி பிரச்சனை இல்லை. ராகுல் காந்தியோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ஆதரவாளர்ல மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கு.
ம்.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலகட்டம்.
தோழர், இவர்களுடைய உயர்ந்த நோக்கம் தான் என்ன அப்படி? ஆர்எஸ்எஸ் உடைய உயர்ந்த நோக்கம் தான் என்ன அப்படி?
ஒண்ணும் இல்லை, பார்ப்பனர்கள் தான் ராஜ்யம்.
ஓ,
அவர்கள் தான் அவர்கள் தான் கட ஏன்னா பார்ப்பனர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா உலகத்துல இருக்க எல்லா மதமும் பாருங்க, கடவுள் கீழே தான் எல்லாருமே வருவாங்க.
ஆமா.
ஆனா பார்ப்பனர்கள் மட்டும்தான் கடவுளுக்கு மேல இருக்கிறாங்க, சனாதனத்துக்கு மேல.
ஓ, கடவுளுக்கு மேல ஒரு படி மேல. ஓஹோ.
ஏன்னா உதாரணம் சொல்றேனே, ஒரு பார்ப்பனன் துர்வாசன் நினைக்கிறேன், ஆஹ் திருமாலை போய் மிதிக்கிறாரு.
ம். ஓ, நெஞ்சில மிதிக்கிறார்.
ஓகேங்களா? மிதிக்கிறாரு.
ஆமா, லட்சுமி கோவிச்சுட்டு ஏஞ்சி போயிடுறாங்க.
ஓகேங்களா? துர்வாசன் ஏஞ்சி போயிடுறாங்க.
ஆ.
ஆனா துர்வாசர் வந்து மிதிச்சாரு இல்லைங்களா?
ஆமா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா திருமால் வந்துட்டு துர்வாசரம் வந்து எந்த ஒரு தண்டனையும் கொடுத்தது இல்லை.
ஓ,
எந்த ஒரு கடவுளும் பாருங்க, எந்த ஒரு இந்த பார்ப்பன முனிவர்களுக்கு தண்டனை கொடுத்தது கிடையாது.
இல்ல இல்ல, லட்சுமி மனைவி லட்சுமி வந்து ரோசக்காரங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன், ஓடி அவங்க கோவிச்சுட்டு போயிட்டாங்க.
என் புருஷனை எட்டி சண்டை ஓடி போயிடுச்சு எதிர்த்தியா?
ஆனா அது வந்துட்டு இதால அதை வேற டாபிக், அது இன்னொரு சம்பவம்.
ம் ம்
ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்துட்டு இதால் அதே வந்துட்டு அதே திருமால் அதே விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா துர்வாசரை தன்னுடைய சுதர்சனத்தால் வெட்டி இருந்தார்.
ம்.
இந்நேரம் திருமாலுக்கு அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க, பிரம்மகத்தி பிடிச்சிருக்குமாங்க.
ஆமா, அவரையும் வந்து யாகம் செய்ய வச்சிருப்பாங்க.
சோ வந்துட்டு இவனுங்க இந்த மாதிரி நுட்பமா கடவுளை விட இவர்கள் தங்களை மேலானவங்கள காட்டிக்கிட்டாங்க.
ஓ, புரியுது.
அப்படிதான் சமூக அமைப்பு இருக்குது. ஒரு இதே சொல்லுவாங்க இல்லையா, கடவுளுக்கே நாங்க தாண்டா மந்திரம் சொல்லி காப்பாத்துறோம்.
ஆமா, இல்ல உயிர் கொடுக்கறதே இவங்க தானே, பிராண பிரத பிரதிஷ்டை.
கடவுள் இவங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
இல்ல அதுதான் வந்துட்டு என்னன்னாக்க இதெல்லாம் இவங்க வந்துட்டு அப்படி தங்களை கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓ,
ஏன்னா உலகத்துல மிகப்பெரிய நாத்திகரால் கடவுள் மறுப்பாளர்கள் யாருன்னா, கடவுள் மறுப்பாளர்கள் சொல்ற கடவுள் அவமதிப்பாளர்கள் யாருன்னாக்கா பார்ப்பனர்கள் தான்.
பார்ப்பனர்கள் தான். ஆமா, அந்த கும்பல் தான்.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த பார்ப்பன ராஜ்யம், ஏன்னா வந்துட்டு இந்த கோட் ஆஃப் அம்பேத்கர் இந்த நாட்டை ஆளுன்னு சொன்னே எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா மேல வரோம் முடிஞ்ச அளவுக்கு.
ம். இல்ல சமூக நீதி நிலை நிலை பெற்றது இந்த இறுக்கங்கள்லாம் உடையுது இல்ல.
ஆமா, கோட் ஆஃப் அம்பேத்கரால. ஓகேங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துட்டு இருக்கிறான். இவனு எல்லாரும் கல்வி அறிவு படுறாங்க. ஒரு சின்ன பையன் கேட்கலையா, அந்த அயோத்தியா ராமன் அரசியல் வளாகத்துக்கு அந்த சின்ன பையன் என்ன கேட்டான், இந்த கோயிலால பிச்சைக்காரன் தானே உருவாகுவான் இல்லைங்களா?
ஆமா, ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு. சரியான கேள்வி.
உத்தரப்பிரதேசத்துல அந்த பையன் கேட்கறானாக்கா அவனுக்குள்ள உச்சம் வருது இல்ல.
ஆமா. ஆ
இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் இவனுக்கு கவலை இப்ப இல்ல.
ம்.
அவர் பார்ப்பனர்களுடைய கவலை அவருடைய எதிர்காலத்தை பத்தி இப்ப இல்ல.
ஆமா
நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் தன்னுடைய வாரிசுகளுக்காக அவர்கள் கவலைப்படுவாங்க. நம்ம பாட்டம் போட்டாலும் அப்படியெல்லாம் கவலைப்பட்டதே கிடையாது.
ஆமா. இல்ல இவர்களுடைய செயல் நீண்ட கால செயல் இல்ல.
அப்ப அதுதான் வந்துட்டு இது நம்ம பாட்டம் போட்டு அப்படியெல்லாம் பெரியாரை தவிர வேற யாரும் அப்படியெல்லாம் கவலைப்பட்டது கிடையாது, அம்பேத்கர் தவிர அப்படி யாரும் கவலைப்பட்டது.
ஓகே. ஆமா.
ஆனா இவர்கள் வந்து கவலைப்பட்டது அடுத்த தலைமுறைகளுக்கு.
ம் ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை கட்டமைச்சு இந்த பார்ப்பன மேலாதிக்கத்தை நிறுவிட்டா மட்டும்தான் இதாகும்னு பாக்குறானுங்க. அதாவது நல்லா படிக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு போயிடுவான், வெளிநாடுகளுக்கு போயிடுவான், அவனுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமா. ம்.
ஓரளவு படிச்சவன் இந்தியாக்குள்ளேயே இருந்து இந்த நாட்டை வந்துட்டு ஆட்சி செஞ்சுக்குவானுங்க.
ஓ,
ஆஹ் ஒண்ணுமே இல்லாதவன் கோயில் கருவறைக்குள்ள வந்து மக்களை திசை திருப்பி கொள்ளையடிச்சிட்டு இருப்பான். பொருளாதார ரீதியா இந்த சுரண்டல், அதாவது ஒட்டுமொத்த வளங்களையும் இவர்களே இந்த நாட்டுடைய ஒட்டும நாட்டினுடைய வளங்கள் சொல்ல ஒட்டுமொத்த உலகத்தின் வளங்களையும் இவர்களே சுரண்டி கொள்ளணும்னு நினைக்கிறாங்க.
இன்னொரு யூத சமூகத்தை மாதிரி அப்படி வச்சுக்கலாம்.
ஆமா, அப்படிதான்.
சரிங்க தோழர், இப்ப நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு வார்த்தை விட்டுருக்கிறாரு.
ம்
என்னன்னாக்க, என்கிட்ட பணம் இல்லை, நான் அதனால தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு. சரி, அவர்கிட்ட பணம் இல்லை, தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னாக்க, அப்ப அண்ணாமலை போட்டியிடக்கூடிய அண்ணாமலை, நம்ம இவரு எல் முருகனு, தமிழிசை, இவங்க எல்லாம் பணம் கோடி கோடியா கொட்டி கிடக்குதுன்னு அர்த்தமா? இல்ல தேர்தலில் போட்டியிடுவதற்கு பணம் வேணுமா, இல்ல தைரியம் வேணுமா? அந்த இந்த நிர்மலா சீதாராமனுடைய இந்த பேச்சு வந்து எத்தகையது? அவர் என்ன எண்ணத்துல பேசுறாரு?
இல்ல இன்னைக்கு இருக்க பணம் இல்லைன்னு சொன்னா கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள்ட்ட எவ்வளவு பணம் இருக்கு?
இல்ல இன்னை வரைக்கும் அவர்கள் பொதுமக்கள் தானே உண்டியில காட்டிட்டு இருக்காங்க.
இல்ல துணிஞ்சு போட்டிடுறாங்க.
ஆமா, ஆனா அவர்களே துணிஞ்சு போட்டிடுறாங்கல்ல.
இங்க துணிச்சல் தான் முக்கியமே தவிர இன்னொன்னு நீ மக்களுக்கானவனா இருக்கிறியான்னு தான் இதாகும்.
ஓ, ஆமா.
அந்த பேட்டியில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டு வாக்காளர்களை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி இருக்காங்கனாக்கா,
இல்ல சாதி பார்த்து ஓட்டு போடுறதா சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமா அதுதான் அதுதான் வந்துட்டு முக்கியமான விஷயம்.
ஓ.
பணம்ன்றது பிரச்சனை இல்லை.
ம்.
இன்னைக்கு தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் இன்னைக்கே எல்லா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஓட்டு கொடுப்பாங்கன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா
ஓகேங்களா? அது எல்லா பகுதியிலும் எல்லாம் எவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்கவனா இருந்தாலும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறான்.
ஆமா.
அவன் பணத்தை வாங்கிட்டு யாருக்கு அவன் போ போடணும்னு நினைக்கிறானோ அது போட்டு போவான்.
ஆமா.
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவன் நாடு முழுக்க ஊழல்ல மலிஞ்சிருக்கும்போது மக்களும் ஊழல்ல தான் இருக்கிறாங்க.
ம்
மக்கள் ஊழல்ல மலிஞ்சு கிடக்கிறதுனால அரசியல் தலைவர், நான் வந்துட்டு அரசியல்வாதி ஊழல் காரணம்னு சொல்ல மாட்டேன், ஊழலுக்கு காரணம் மக்கள்.
ம். ஆமா.
ஏன்னாக்கா இப்ப ஒரு வீடு ரெஜிஸ்டர் பண்ண போறோம், வாங்க போறோம். பத்திரம் பதிவு செலவு குறைக்கிறதுக்காக என்ன பண்றீங்க?
நிலத்துல வீடு இல்லைன்னு சொல்லிடுவோம் சில பேர், வீடு இல்லைன்னு.
கம்மியான கம்மியான வேலிடிட்டியில போடுவீங்க.
ஆமா ஆமா.
ஓகேங்களா? மளிகை கடைக்கு போறீங்க, அஞ்சு ரூபா பில்லு கம்மியா பில்லு கம்மியா வருதுனாக்கா பில்லு வாங்காம தான் வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
எனக்கு ஜிஎஸ்டி வந்ததுனால எப்பயும் சில கடைகள்ல வந்துட்டு இல்லை.
ஆமா.
ஓகே, பெரிய பெரிய கடைகள்ல இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால ஸோ மக்கள் தான் முதல்ல வந்துட்டு ஊழல் ஆகுறாங்க.
ம்.
அந்த ஊழல் மக்கள் பண்றதுனால தான் அது அப்படியே அரசியல் தலைவர்கள்ட்ட அதிகாரிகள்ட்ட போது அதிகாரிகள்ட்ட இருந்து இதாகுது. ஒரு குறிப்பிட்ட டைம் ஸ்பேஸ் வந்துட்டு ஒரு வேலைக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நிமிர்ந்த படத்துல சமுத்திரக்கனி அழகா ஒரு விஷயத்த சொல்லுவான்.
ம்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு பாஸ்போர்ட்டுக்கு ஆகணும், நீ பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணு.
ஆமா.
ஆனா நீ கடைசி நாள்ல கொண்டு போயிட்டு எனக்கு உடனே வேணும்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குற இல்லையா, நீ தான் முதல்ல கரப்டா.
இல்ல அந்த இடத்துல ஊழல் ஆரம்பிக்குது.
அதுதான் கரப்டா.
ம்.
அதான் மக்கள் அங்க கரப்ட் ஆனதுனால இதாகுது. அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியது. ஆனா ஓட்டுக்கு பணம் இதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு இருக்க சூழல்ல நாம வந்துட்டு இது பண்ண முடியாது.
ம். ரொம்ப இல்ல த தவிர்க்க முடியாத ஆகி போச்சு.
ஏன்னா அவன் கொள்ளை அடிக்கிறான், இவன் வாங்குறான், இவன்.
ஆனா நிர்ம ஆமா.
ஆனா நிர்மலா சீதாராமன் சொல்றதுல எனக்கு வந்து என்னன்னாக்கா அந்த பணம்ன்றது பிரச்சனை கிடையாது, அவர்களுக்கு தைரியம் இல்லை.
ஆமா.
இன்னொன்னு உழைக்கிறதுக்கு உழைக்கிறதுக்கு தயங்கக்கூடிய சமூகம் அது.
ஏன்னா எவனும் ஓட்டு போட மாட்டான். ஓ ஓ புரியுது புரியுது.
பார்ப்பனர்கள் வந்து உழைப்பு இருக்கக்கூடாது. தமிழிசை வந்துட்டு தெரு தெருவா அலைஞ்சு உழைச்சி இது பண்ணுவாங்க.
இன்னைக்கும் வெயில் அலைஞ்சிட்டு தான் இருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் வெயில் அலையிறாங்க.
ஆமா.
எச் ராஜா கூட அலையிறாரு, அண்ணாமலை அலையிறாரு, ஓகேங்களா?
ம். ஆமா. ம்.
ஆனா நிர்மலா சீதாராமன் வெயில் அலைஞ்சாலும் அலையினாலும் அவருடைய ராஜ்யசபா பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது, இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கு.
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும்.
அதனால அவங்களுடைய பதவிக்கு பிரச்சனை இல்லை.
ம்ஹும்.
எல்லாரும் வந்துட்டு ஓபிஎஸ் மாதிரி முட்டாளுங்களா? பார்ப்பனர்கள் என்னைக்கு புத்திசாலிகள், ஓகேங்களா?
ஆமா.
சச்சூத்திரர்கள் எந்த அளவுக்கு முட்டாள்னா, எம்எல்ஏவா இருக்க நயினார் நாகேந்திரன் இப்ப என்ன வெங்காயத்துக்கு போய் திருநெல்வேலியில எம்பிக்கு நிக்கணும், அதுலயும் அங்க அசிங்கம் என்ன ஆயிடுச்சுனாக்கா இவரு போய் ஓட்டு கேட்டு போறாரு, அண்ணே உங்களுக்கு தான் ஓட்டு, மறக்காம ரெட்டலைய பார்த்து நிறைய பேர் நயினார் நாகேந்திரன் ஏடிஎம்கேல இருக்கான்றது அப்பதான் தெரியுது.
ஆமா. இல்ல. ஆ. ஓ ஓ, ஓ.
ஓகே, நயினார் நாகேந்திரன் ஓட்டு கேட்டு வராரு வராருன்னு சொன்னவங்க எந்த கட்சியின்னு சொல்லு, ஒருவேளை பிஜேபின்னு சொல்லிருந்தா விரட்டி விட்டுருப்பாங்களாட்டு மக்களை.
ஆ. நிச்சயமா. ஆ.
ஓகே, ஏன் நயினார் நாகேந்திரன் எம்பி பதவியை விட்டுட்டு இது பண்ணணும், ஓபிஎஸ் எம்எல்ஏ பதவியை விட்டுட்டு ஏன் எம்பி பதவிக்கு நிக்கணும்?
ஆமா.
பார்ப்பனரா இருக்க தமிழிசை வந்துட்டு எவ்வளவு முட்டாளா இருந்தா டம்மி போஸ்ட் ஆன டம்மி போஸ்டர் அதை பொறுத்த வரைக்கும் that is the postman job தான்.
இல்ல ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு. ம். ம்.
இருந்தாலும் அந்த வேலையை விட்டுட்டு எம்பிக்கு வந்து நிக்கிறாங்க.
விஜயதாரணி விட்டீங்களே.
விஜயதாரணி வந்து பாத்தீங்கன்னா எம்பி ஆசையில எம்எல்ஏ விட்டுட்டாங்க. அது விடுங்க, எம்எல்ஏ இல்ல, அது வந்துட்டு நாம ஏற்கனவே பேசின மாதிரி அது அன்னைக்கு அரசியல் ஆனாத ரெண்டு நாள் டாபிக்கா இருந்தது, மூணாவது நாள் அது கண்டுக்கல, அதை விட்டுடுங்க.
இப்ப எம்பி இல்ல, எம்எல்ஏ இல்லையா, ரெண்டு இல்லையா? அவ்வளவுதான். ஆமா.
ஆனா பார்ப்பனர்கள் எந்த அளவுக்கு புத்திசாலினாக்கா நிர்மலா சீதாராமன் தேர்தல் நிக்க மாட்டேன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ஆ, அவங்களும் புறவாசல் வழியா போயிடுவாங்க இல்ல?
ஆமா, புத்தி புறவாசல்னாலும் அவனோட புத்திச அவன் எந்த அளவுக்கு புத்திசாலியா இருக்கான்.
ம். ம்.
பார்ப்பனர்கள்ட்ட நம்ம சில விஷயங்கள் கத்துக்க வேண்டி இருக்குது.
கத்துக்கணும். ஆமா கத்துக்கணும்.
எக்காரத்தை கொண்டோம் ஓவர் நம்பிக்கையில
இருக்கிறத விட்டுட்டு ஓடிடக்கூடாது.
இருக்கிறத விட்டுட்டு ஓட பாப்பா வந்துட்டு பண்ண மாட்டான். இப்ப பார்ப்பனர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோயில்கள் கருவறைய அவர்கள் வந்து பல வெளிநாடுகளுக்கு வந்து ஐஐடில ஐஐஎம்ல படிச்சு வெளிநாடுகளுக்கு எல்லாம் ஓடி போறாங்க.
ஆமா. ம். தோழர், அதான் தோழர், பெரிய பதவியெல்லாம் இருக்காங்க.
அவங்க பசங்க அவங்க பசங்க போயிடுவாங்க.
ம்.
ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த பார்ப்பனர் அந்த கோயிலை விட்டு கொடுக்க மாட்டாரு. அவருடைய தங்கச்சி பையனையோ தம்பி பையனையோ கொண்டாந்து கோயிலுக்குள்ள மக்கா இருக்க பையனை கோயிலுக்குள்ள விட்டுருவாரு.
விட்டு வெளில போட மாட்டானே. ஆமா. ம்.
ஓகேங்களா? இந்த நுட்பம் வந்து நம்ம ஆட்களுக்கு இல்லை.
இல்ல, அதிகாரம் எதுன்னு அவனுக்கு கரெக்டா தெரியுது இல்ல.
ஆமா, அதுதான் வந்துட்டு இது.
ஆமா.
அதே போலதான் நிர்மலா சீதாராமன் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வந்து ஜாதியை பார்த்து ஓட்டு போடுவாங்க. ஆந்திராவில கண்டிப்பா ஜாதியை பார்த்து ஓட்டு போடுறாங்க.
ஓ, ஆந்திராவுல.
ஆந்திராவில உண்மையை சொல்றேன், அதுல வந்துட்டு எந்த வெளிப்பட தமிழ்நாட்டுல அந்த நிலைமை இல்ல.
தோழர், தமிழகத்துல அந்த நிலை இருக்குதா? அப்படி பாத்தீங்கன்னா எச் ராஜா வந்திருக்க முடியாது, ஜெயலலிதாவே வந்திருக்க முடியாதுல்ல.
இல்ல, அதான் சொல்றேன், தமிழ்நாட்டுல அந்த நிலைமை. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஜாதி அரசியல்ன்றது ஒரு சில இடங்கள் ஜாதி கட்சிகளால இருக்குமே தவிர அந்த ஜாதி அடிப்படையிலான கட்சிகள் வந்து வெற்றி பெற்றதே கிடையாது.
ம். ம். ம், புரியுது.
ஓகேங்களா?
ஆமா,
அப்படி ஜாதி பார்த்து தான் ஓட்டு போடுவாங்கனாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி தான் இன்னைக்கு ரூலிங் பார்ட்டியா இருக்கணும்.
நிச்சயமா அவர் முதலமைச்சரா இருக்கணுமே அன்புமணி.
ஆமா, ஆனா என்ன ஆயிடுச்சு, மாற்றம் முன்னேற்றம்னு வந்தவரு கடைசியில ஏமாத்திட்டு மக்களை அனுப்பி விட்டாங்க டோட்டல்.
ஆ, அப்பயே டெபாசிட் காலி தோழர் அப்போ. ஆ, ஆமா,
அதனால தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்கு ஜாதியை பார்த்து ஓட்டு போட மாட்டாங்க. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டு மக்களை கொச்சப்படுத்தி இருக்கிறாரு, இழிவுபடுத்திட்டு இருக்காங்க தொடர்ந்து.
ஜாதி பாக்குறாங்கன்னு சொல்லி நம்ம இழிவுபடுத்திருக்காரு.
ஜாதி பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு இழிவுபடுத்தாங்க.
ஆமா,
ஜாதியை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட அப்படி நினைச்சிருந்தாக்கா எஸ் வி சேகர் எம்எல்ஏ இருக்க முடியாது, எச் ராஜா எம்எல்ஏ இருக்க முடியாது, மைத்ரேயன் எம்எல்ஏ இருக்க இது எம்எல்ஏவும் எம்பியா இருக்க முடியாது.
நிச்சயமா அவரும் ஆயிருக்க முடியாது. ஆமா
வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா இருக்க முடியாது.
ஆமா, உச்சகட்ட பதவியில உட்கார வச்சோம்ல.
ஆமா, உக்கார வச்சிருந்தாங்க.
ம்.
ஏன்னாக்கா ஜெயலலிதா இங்க தமிழ்நாட்டு மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு விதமான உணர்வு பூர்வமான அரசியல் இங்க.
ஆமா, நிச்சயமா.
ஓகேங்களா? ஒரு சம்பவம் நடக்குன்னா உணர்ச்சி வசப்பட்டுதான் ஓட்டு போடுவாங்களே தவிர இதா மாட்டாங்க. ராஜீவ் காந்தியோட மரணத்துக்கு பிறகு அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க.
ஆமா.
அதிமுக வந்துட்டு தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா மிகப்பெரிய ஊழல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் பண்ணதுனாலதான் தொண்ணூத்தாறு தேர்தலில் மக்களுக்கு அந்த கோபாலை உருவானி தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா தூக்கி போட்டுட்டு கலைஞர் அவர்களை கொண்டு வராங்க.
ம். ஆமா. ம்.
அந்த பீரியட் தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர்ல ஒரு வெடிகுண்டு விபத்து நடக்குது.
ஆமா.
வெடிகுண்டு தாக்கு நடந்த உடனே அத்வானியை குறி வைத்து தாக்கணும்னு அப்படியே உல்டாவாகி என்ன ஆகுதுனாக்கா மக்கள் கோவம் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இது பண்றாங்க.
ம். மாத்தி ஓட்ட ஊத்திட்டாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் உணர்ச்சி வயப்பட்டவங்க தான்.
ஆமா.
அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா ஏகப்பட்ட திருமுழுகளை பண்ணது, அரசு ஊழியர்களை பழி வாங்கினது, முக்கியமா கோயில்கள்ல கிடா வெட்டக்கூடாது, மிருக பலி கொடுக்க கூட தடை போட்ட உடனே பாத்தீங்கன்னாக்கா மக்களுக்கு அந்த அவருடைய வழிபாட்டுல கையை வச்சோடனே கொந்தளிப்பு அதிகமாச்சு.
ம். இல்ல, மிருக பலி கொடுக்கறதெல்லாம் தடை போயிடுச்சுல்ல. ஆமா. எழுத்து. ஆமா.
தூக்கி போட்டுட்டு திரும்ப கலைஞர் அவர்களை கொண்டு வராங்க.
ம்.
கலைஞர் அவர்கள் வந்துட்டு ஆட்சி நல்லா நடத்திட்டு இருக்கும் போதுதான் ஈழ போர் விஷயம் வந்துட்டு இதாகி தீராத கரை அந்த பிரச்சனையில தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சியை இழக்குது.
ஆமா, இலங்கை இன்றைக்கும் தீராத கரை இல்லையா அவர் மீது? ஆமா. ம். ஆமா, உண்மைதான்.
ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு பத்து ஆண்டுகள் வந்துட்டு அதிமுகவுடைய ஆட்சி இருந்தது. அந்த சமயத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நடுவுல வந்துட்டு ஆட்சி மாற்றம் நடக்கும்னு சொல்லும்போது கூட்டணி குளறுபடிகளால இதாயிடுச்சு.
ஆமா, நிச்சயமா.
அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு அப்புறமேட்டு ஸ்டெர்லைட் போராட்டங்கள், நீட்டு படுகொலைகள், இந்த மாதிரி மக்கள் வந்துட்டு உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டாலும் தங்களுடைய உரிமைக்காக உணர்ச்சி.
எடப்பாடியினுடைய பாஜக ஆதரவு நிலைப்பாடு அரசு. ஆமா.
இது இலங்கை ஈழ விஷயத்துல திமுகவை தோற்கடித்தார்கள்னாக்கா அதுக்கான காரணமும் வந்துட்டு உணர்ச்சி தான்.
கண்டிப்பா. ஆமா.
அதுவும் வந்துட்டு மக்கள் அவர்களுடைய நலம் சார்ந்த ஒரு விஷயத்துக்காக தான் பண்ணாங்க.
ம்.
இப்படி எல்லாத்துலயுமே மக்கள் வந்து பார்த்தா தங்களுடைய நலனுக்கு எதிராக எப்பொழுதெல்லாம் ஆட்சியாளர்கள் செயல்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க.
நிச்சயமா.
அந்த ஒரு வேலையை தான் வந்துட்டு திமுக அண்ணா திமுக மதிமுக மாத்தி மாத்தி ஓட்டை போட்டு எல்லாருமே பண்ணாங்களே தவிர ஒரு இடத்த ஜாதி பண்ணல.
ம். மாத்தி மாத்தி வந்தது.
ஏன் சென்னை பெருவெள்ளத்துல
இல்ல, இது இப்ப நீங்க சொன்ன இஷ்யூ எல்லாமே பாத்தீங்கன்னாக்க எமோஷனலால வந்த மாற்றம் தான், ஜாதியால வரல.
எமோஷனல் தான். இங்க வந்து தமிழ் ஜாதி ரீதியா எந்த ஒரு இடத்துலயும் வர கிடையாது.
ஆமா. ம்.
ஜாதி ரீதியா வந்திருந்ததுனாக்கா இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த மதுரையில ஒரு சுத்திட்டு இருப்பான் ஒரு ஜாதி வெறி பையன் திருமாறன்ட்டு ஒருத்தன் மதன்ட்ட வந்துட்டு சரக்கு வாங்கிட்டு இது பண்ணான் இல்லைங்களா.
ஆமா. ம். திருமாறன்ஜி. ஆமா.
இந்த அயோக்கிய பையனுங்கெல்லாம் இன்னைக்கு எம்எல்ஏ இருப்பானுங்க.
நிச்சயமா.
இவனுங்கெல்லாம் தெருவுல கூட கண் தெருவுல நாய் கூட சீண்டாது.
ம்.
அந்த அளவுக்கு தமிழ்நாட்டோட நிலைமை இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நுட்பமா இந்த விஷயத்தை வந்து பண்றாங்க. இன்னொன்னு சொல்றேனே, ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பனரா இருந்து மக்கள் ஏன் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா ஜெயலலிதா சாமானிய மக்களுக்காக இது பண்ணாங்க எல்லா வேலைகளும் நல்லா.
ஆமா. இல்ல, நலத்திட்ட நலத்திட்ட உதவிகள் நிறைய செஞ்சாங்க.
அதான் வந்துட்டு அது சென்னை பெருவெள்ளத்தின் போது ஜெயலலிதா காரை விட்டு இறங்காம ஆர்கே நகர் தொகுதியில நின்னாங்க.
ஆமா.
அப்படியே கார் கதவை திறக்காமலே மக்களை பார்த்துட்டு டாட்டா காட்டி எல்லாரும் எனக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு போனாங்க.
ம்.
அந்த கோபம் மக்களுக்கு இருக்குது. ஆனா மக்களுக்கு செய்யக்கூடிய நலத்திட்டங்கள், மக்களுக்கு உரிய நேரத்தை சேர வேண்டிய உரி உரிமைகள் அந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல அதை செஞ்சு கொடுத்ததோட எந்த இடத்துல அந்த நலத்திட்டங்கள் பிச்சைன்னு சொல்லி கொச்சப்படுத்தல.
ம். ஆமா.
நிர்மலா சீதாராமன் மாதிரி
அதே மாதிரி மாநில உரிமைகளையும் அவர் வந்து விட்டு கொடுக்கல.
மாநில உரிமையை விட்டு கொடுக்கல.
ஆமா.
இதை தான் வந்து பார்ப்பாங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களை மாநில உரிமை, கல்வி உரிமை, அவர்களுடைய சுயமரியாதை கூடவே வந்து பாத்தீங்கன்னா அவன் எனக்காக நிக்கிறானா, அவன் தப்பு செய்வான்பா.
ம். ஆமா.
கலைஞனும் ஆட்சியாளர்கள் எல்லாருமே வந்து தப்பு செய்யாத அளவுக்கு பெரிய சின்ன சின்ன தவறுகள் நடக்கும், இருக்க முடியாது.
நூல் பிடிச்ச மாதிரி யாராலையும் இருக்க முடியாது.
சின்ன சின்ன தவறுகள்.
காம காமராசர் ஆட்சியிலேயே மொழி போராட்டமா நடந்தாலும் அவர் ஆட்சியில தான்.
ஆமா, அப்ப வந்து தமிழர்கள் சுட்டு தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டது காமராஜர் ஆட்சியில் மொழிப்போர் பிரச்சனை.
அதனால நூல் பிடிச்ச மாதிரி யாராவது இருக்க முடியாது. ஆமா.
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாத்துலயும் நல்லவனா இருக்க முடியாது. சில சறுக்கல்கள் நடக்கதான் செய்யும்.
ஆமா.
அப்படி நடக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா மக்கள் அதுக்கான தண்டனையை வந்துட்டு தேர்தலில் கொடுத்துறாங்க. எப்ப நீ இந்த இடத்துல தப்பு பண்ணிருக்கோம், நீ திருத்திக்கோன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
நிச்சயமா கொடுத்துட்றாங்க மக்கள்.
இங்க இருக்க ஆட்சியாளர்கள் அந்த தவறுகள் திரும்ப நடக்காம பாத்துக்கிறாங்க.
ஆமா, புரியுது.
ஓகேங்களா?
ம்.
ஒரு தேர்தலில் கற்றுக்கொண்ட பாடத்தை வைத்துக்கொண்டு அவர் தொடர்ந்து பாடத்தை கத்துக்கிட்டு இந்தந்த தப்பு செய்யக்கூடாதப்பா.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு காலத்துக்கு நலத்திட்டங்கள் இலவசம்னு இருந்தது, இன்னைக்கு உரிமைன்னு மாறி இருக்கு இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஆட்சியாளர்கள் பெரிய அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, இதுவே வளர்ச்சி தானே. ஆமா.
ஆனா நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லுது, உரிமைன்றதை பிச்சைன்னு சொல்லி இருக்குது.
பிச்சைன்னு சொல்லி இருக்கு, நீங்க எல்லாம் ஜாதி பாக்குறீங்கன்னு சொல்லுது.
அதனாலதான் அந்த பிச்சைக்கார புத்தியாளர் அந்த பிச்சைக்கார புத்தியாளர் தமிழ்நாட்டுல வந்தா அது ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், ஆந்திராவில போனாலும் அது மதிக்க மாட்டானுங்கன்னு தெரியும்.
ம்.
சரி, அது இப்ப குடியிருக்க கண்ண என் சொந்த கணவர் சொல்றாரு, அதான் பரகல பிரபாகர் வந்து சொல்லியிருக்கிறாரு, தேர்தல் பத்திரமே மிகப்பெரிய ஊழல் இது பாஜக பண்ணியிருக்குன்னு சொல்றாங்க.
இப்ப கணவர் இப்ப அறிக்கை விட்டுருக்கிறாங்க தோழர். ஆ, என் மனைவிக்கு பொருளாதாரமே தெரியாதுன்னு சொந்த புருஷனே சொல்றாங்க.
இவர்களுக்கு நிதி பொருளாதாரமே தெரியாதுன்னு சொல்ற கூட வந்து பாத்தீங்கன்னா சொந்த கணவரே நிர்மலா சீதாராமனை நம்பாத போது மக்கள் எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்க?
ஆ. ம்.
முதல்ல நீ எங்களுக்காக என்ன குரல் கொடுத்திருக்கிற?
ஆமா.
கார்பரேட்டுக்காக பண்ணு. நாலு மார்க்கெட்ல போயிட்டு ஒரு நாள் மட்டும் நீங்க மார்க்கெட்ல நடந்து போய் ரெண்டு காய்கறியும் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னாக்கா அப்ப கூட வெங்காயம் வாங்கலையாமா,
ஓ, இல்ல பூண்டு வாங்க மாட்டாங்க.
அது வாங்கலையாமா, கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் தான் வாங்கிட்டு வந்தாங்களாமா, வேற எதுவும் வாங்கலையாமா.
ஆ. ஓஹோ ஓஹோ.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி எங்களோட இது தெரியும்?
ம் ம்.
ஓகேங்களா? உண்மையை சொல்றேன், ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி சத்துணவு திட்டங்களை அவ்வளவு களப்பணி பண்ணியிருக்கிறாங்க,
இல்ல, சத்துணவு திட்டத்துல கடைக்குடி மக்களை கொண்டு போய் சேர்த்தாலும் மிகப்பெரிய பணி செஞ்சாங்க.
கொண்டு போய் சேர்க்கறதுல அவங்களோட பங்கு இருக்குது.
ஆமா,
சோ இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்துட்டு இதான் கலைஞர் அவர்கள் வந்து தெரு தெருவா நடந்தாரு.
நிச்சயமா.
தமிழ்நாட்டுல அவர் கால்படாத கிராமம் கிடையாது.
ஆமா, உண்மைதான்
எல்லா மக்களோட ஒரு காலையில கலைஞர் நினைச்சா பத்திரிகையில படிச்சு பார்த்துட்டு ஆட்சிக்கு எதிரான விமர்சனங்கள் வருது, ஏதாவது ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளரோ பகுதி செயலாளரோ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தான்னு பத்திரிகையில செய்தி வந்தா முதல்ல அவனுக்கு போன் போகும்.
தோழர். அவரு முழு நேர அரசியல்வாதி. அரசியல் தான் மூச்சு.
அல்ல அவனுக்கு போன் போகும்.
அதான் அரசியல் தான் மூச்சு.
மாவட்ட செயலாளர்கிட்ட போனை போட்டு பகுதி செயலாளர் கிளை செயலாளர் மகன் எல்லாரும் போனை போட்டு என்னடா இப்படி வந்துருன்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு கலைஞர் போகுது.
ம் ம்.
ஓகேங்களா?
ஆமா,
மக்களுக்காக நின்னாங்க. எல்லா ஆட்சியாளர்களும் சில தவறுகள் செய்வாங்க, முறைகேடுகள் நடக்காத. இன்னைக்கு முறை ஊழல்னு சொல்லிட்டு பிஜேபி பேசுறது அயோக்கியத்தன்மை அயோக்கியத்தனமான விஷயம். ஏன்னா மிகப்பெரிய ஊழலை பிஎம் கேர் ஊழல் இருக்குது, ஆஹ் இது என்ன நமோ ஆப் ஸ்கேம் இருக்குது, பெரிய ஸ்கேம் அதெல்லாம்.
நிச்சயமா தோழர். ஆமா. ம். ஆமா.
இந்த நமோ ஆப் ஸ்கேம் பத்தி பாத்தீங்கன்னாக்கா சத்யம் டிவி அரவிந்தாக்ஷனை தவிர வேற யாருமே இன்னும் முழுசா பிரச்சாரத்தை கூட எடுக்காத ஒரு ஸ்கேம் இது.
ஓ ஓ.
ஓகேங்களா? அதை விட முக்கிய தேர்தல் பத்திரம். இவ்வளவு அயோக்கியத்தனங்களை பண்ணிவிட்டு நீ தூய்மையான ஆட்சி நேர்மையான ஆட்சின்ட்டு தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்குள்ளே எவனையும் நீ பேச முடியாது.
ம். ஆமா, இல்ல அந்த தகுதியை இழந்து விட்டார் அவரு.
உண்மையை சொன்னாக்கா உலக அளவிலேயே எந்த காலத்துல காலத்துல நேர்மையான ஆட்சி நடந்ததே கிடையாது.
நிச்சயமா நிச்சயமா தோழர், நிறைய தகவல்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ஆர் எஸ் எஸ் இந்த மண்ணிலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு அமைப்பு. அதே போன்று நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கூற்றுப்படி இந்த தமிழக மக்கள் சாதியை பார்த்து நாங்கள் ஓட்டு போடுவதில்லை என்பதும் மிகவும் ஆணித்தரமாகவும் சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி.
சாதியை கொண்டு வந்தாலும் செருப்பு கழட்டி அடிப்பாங்க, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆ
தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீ ஜாதியை கொண்டு வந்துட்டு ஓட்டு கேட்டீங்கன்னா செருப்பு கழட்டி அடிப்பாங்க. அவனுக்குள்ள ஜாதி உணர்வு இருக்கும், ஆனா அவன் போட்டுருக்க ஜட்டி மாதிரி உள்ளாட மாதிரி உள்ளதான் போட்டுட்டு இருப்பான்.
ஆமா,
ஒரு சில பேர் தான் இந்த திருமாறன் மாதிரியான ஆட்கள் தான் அந்த ஜட்டியை வெளியே போட்டுட்டு நாங்க சூப்பர்மேன் சுத்திட்டு இருப்பானுங்க.
நிச்சயமா தோழர், நிறைய தகவல்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.